கயவர்கள் தன்னை விட கீழ்த்தரமான செயல்களை செய்பவரை கண்டால் தாம் மேம்பட்டவரைப் போல பெருமைப்படுத்திக் கொள்வர். இவனே கேடு கெட்டவன், இவன் இவனை விட கேடு கெட்டவனை பார்த்தா ஐயோ அப்பா அவனை விட நான் ரொம்ப வசதி அப்படின்ற ஒரு எண்ணம் என்ன வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. மொத்தத்துல எல்லாருமே கேடு கெட்டவங்களா தான் இருக்கானுங்க. கயவர்கள் தாங்கள் விரும்புவது கிடைக்கும் என்றால் தங்களை ஒழுக்கமுடையவர் போல காட்டிக் கொள்வார்கள். இங்கதான் நாம உஷாரா இருக்கணும். நம்ம கூடவே இருப்பான், நல்லவன் போலவே பேசுவான், நம்மகிட்ட ஏதோ ஒரு ஆதாயம் வேணும், நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒன்று கிடைக்கணும்னா அப்படியே ரொம்ப நல்லவன் மாதிரி பேசுவான். நாம ஏமாத்தி நம்ம ஏமாற வச்சு நம்ம கிட்ட இருந்த பொருளை அபகரிக்க கயவர்கள் ரொம்ப பக்கத்திலே இருக்கிறாங்க. நாம ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். கயவர் தாம் கேட்டறிந்த ரகசியத்தை பிறரிடம் வலிய சென்று சொல்லுவதால், அதாவது இது எப்படி சொல்ல வர்றாரு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லவன் போல நம்மகிட்ட நடிக்கிறானா, நமக்கு ஏதோ ஒரு சங்கடம், நமக்கு கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த அவங்ககிட்ட நம்ம வந்து ஷேர் பண்றோம் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்?